தமிழ் பாட வேலை.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம். என்னடா நீ மட்டும் இருக்க, மத்தவங்க எல்லாம் எங்க?
தெரியலங்கம்மா. உள்ளே வரலாமாம்மா?
உள்ள வரலன்னு சொல்லிட்டா மட்டும் அப்படியே வீட்டுக்கு போயிருவியோ?
இந்த வரேனம்மா.
என்னடா இன்னும் தரணேச காணோம்?
அவங்க அத்தை புள்ள வந்தனால வீட்டிலே இருக்கானம்மா.
அவங்க அத்தை போல வந்ததுக்கு அவ ஏன்டா வீட்டுல இருக்கான்?
அவங்க அம்மாவுக்கு சின்ன சின்ன வேலை செஞ்சு கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஐஸ் வைக்கிறானம்மா.
சரி போய் உட்காரு.
உள்ளே வரலாமா அம்மா?
ஏன்டா நேத்து பள்ளிக்கூடத்துக்கு வரல?
அம்மா, நேத்து எங்க மாமாக்கு குழந்தை பிறந்து இருந்தது, அதனால பார்க்க போயிருந்தேன்.
உங்க மாமா குழந்தை பிறந்ததா இல்ல உங்க அத்தைக்கு பிறந்ததா?
அம்மா, இந்த மாதிரிலாம் என்ன குழப்ப கூடாது. நான் போனேன், பார்த்தேன், வந்தா சொல்றேன், அவ்வளவுதான்.
என்னடா சொல்ற?
அம்மா, இனிமேல் என் மேல கை வைக்காதீங்க. இனிமேல் என் மேல கை வச்சீங்க நான் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி மன்னிச்சுக்கோங்க ஐயா, போய் உட்காருங்க.
உள்ளே வரலாமா அம்மா?
ஏன்டா இவ்ளோ லேட்டு?
அம்மா, நான் லேட்டா வந்தா லேட்டஸ்டா வந்துடலாமா?
வர்றதே லேட்டு, பஞ்சு டைலாக் வரையா? போய் உட்காரு. எல்லாரும் கவனிங்க. தமிழ் பாடத்துல இலக்கணத்துல செய்வினை பத்தி பார்க்க போறோம். எதை பத்தி பார்க்க போறோம்?
செய்வினை பத்தி.
டேய் அஸ்வின் இங்க வா. செய்வினைனா என்னடா?
மா, செய்வினா உங்களுக்கு தெரியாதா?
தெரியாத, அதான்டா கேட்டேன்.
செய்வினா நம்மளுக்கு பிடிக்காதவங்களுக்கு சூனி வைக்கிறதாங்கம்மா செய்வினை.
சூனியமா? அப்படின்னா என்னடா?
உதாரணத்துக்கு எங்க அப்பாவுக்கும் எங்க சித்தப்பாவுக்கும் சண்டை. எங்க அப்பா கோவம் வந்துருச்சு, ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டா வெட்டி மஞ்சள் தடவி எங்க சித்தப்பா பக்கத்துக்கு கொண்டே வச்சாங்க. உடனே ஆள் அவுட்டு.
ஏன்னா இப்படி எல்லாரும் உயிரை கொல்லுவாங்க. நீங்களாவது நல்ல பசங்களா இருங்கடா. உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்துறதை விட நாலு தெருவுல போய் பிச்சை எடுத்துக்கலாம் போல இருக்கு.
அப்ப எங்க தெருவுக்கு எப்பங்கம்மா வருவீங்க?
பிச்சை போட பிச்சை, உட்காருடா.
அம்மா, உங்களுக்கு ஒரு பரிசுமா.
எங்க தெருவுக்கு எப்ப வருவீங்கம்மா?
எனக்கே சூனியமா? என்னைய சூனிய வச்சு கொன்னுட்டீங்கன்னா என்ன மாதிரி நல்ல டீச்சர் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்கடா. நன்றி நன்றி.
இல்ல, அஸ்வின் செம்மையா இது பண்ணிட்டு இருக்கான்.